அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தை அமாவாசை என்று பானையை வைத்து அற்புதமான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். பரிகார சாஸ்திரத்தில் அமாவாசைகளில் செய்ய வேண்டிய நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை நாம் தொடர்ந்து செய்யும்போது வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் என்பது நமக்கு ஏற்படும். உத்தராயண புண்ணிய காலத்தில் வருகின்ற முதல் அமாவாசை தான் தை அமாவாசை. அதே மாதிரி தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருகின்ற அமாவாசை ஆடி அமாவாசை. மகாலய பட்சத்தில் வருகின்ற அமாவாசை மகாலய அமாவாசை. வருடத்தில் 12 அமாவாசைகளும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் விடுவது, தானங்கள் செய்வது அப்படின்றது மிகவும் சிறந்தது. அதுலேயும் இந்த 3 அமாவாசைகள் மிகவுமே சிறப்பாக செய்யும் போது பித்ருதோஷங்கள் நமக்கு ஏற்படாது. பித்ருக்கள் நம்மை ஆசிர்வாதம் செய்வார்கள். அந்த ஆசிர்வாதம் என்பது நம் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு நமக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதனால எல்லாருமே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது, தானங்கள் செய்வது அப்படின்றத மறக்காம செய்யணும். இது பானையை வைத்து நாம் செய்ய போகின்ற ஒரு அற்புதமான பரிகாரம். பழைய பானையாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் புது பானை வாங்கிட்டு வந்தாலும் பரவாயில்லை, சின்ன பானையாக இருந்தால் மட்டும் போதும். புதுசாக நீங்கள் வாங்கிட்டு வரும்போது பானையை மட்டும் வாங்கிட்டு வராமல் அதற்கு மேலே மூடியோ அல்லது ஒரு அகலோ சேர்த்து வாங்கிட்டு வாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பானையை நாம் வாங்கும் பொழுது இந்த மாதிரி மார்க் ஏதாவது போட்டு தான் ப்ளஸ் மார்க்கோ டிக் மார்க்கோ போட்டு தான் வாங்கிட்டு வரணும். சுப நிகழ்ச்சிகளுக்கு பானையை வாங்கிட்டு வரும்போது வெறுமனே நாம் வாங்கிட்டு வரக்கூடாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. புது பானையாக இருந்தால் மிகவும் சிறந்தது. அல்லது வீட்டில் இருக்கின்ற பயன்படுத்தாத சிறிய பானைகள் இருந்தால் அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புது பானையாக இருந்தாலும் பழைய பானையாக இருந்தாலும் அதை தண்ணீர் ஊற்றி அலம்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாம் இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கணும். இது எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டால் காலை நேரத்திலும் செய்யலாம் அல்லது மாலை நேரத்திலும் செய்யலாம். மாலை நேரம் அப்படின்னு சொல்லும்போது 6 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்து முடிப்பது அப்படின்றது சிறந்தது. அமாவாசைகளில் நாம் தொடர்ந்து இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும்போது அது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது நாம் கண்கூடாவே பார்க்குறோம். அமாவாசை உப்பு பரிகாரம் பல ஆயிரம் மக்களினுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதே மாதிரி தான் இந்த ஒரு பரிகாரம் கூட. இது வாழ்க்கையில ஒரு முறை நாம செய்தாலே போதும், தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் போது கடன்கள் என்பது அடையும். மகாலட்சுமி தாயாரினுடைய வருகை அப்படின்றது நம்ம வீட்டிற்கு இருக்கும். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் குடிக்கொண்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு எந்த விதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. அதனால எல்லாருமே இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். பெரியவர்கள் செய்வது அப்படின்றது சிறந்தது. குழந்தைகள் செய்ய வேண்டியது கிடையாது.
மிகவுமே அற்புதமான ஒரு பரிகாரம். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, கொஞ்சம் மஞ்சள் வந்து போட்டுக்கோங்க. இந்த பானையில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து குங்குமத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. இது ரெண்டும் போட்ட பிறகு 1 ரூபாய் நாணயத்தை வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. இது எல்லாம் போட்டு முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் சுவாமி ரூமில் இந்த ஒரு பானையை மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுட்டு, என்னுடைய கடன்கள் முழுவதும் அடையணும், உங்களுடைய அனுகிரகம் எங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட நீங்கள் வேண்டிக்கங்க. வேண்டிட்டு அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த பானையை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அரச மரத்து அடிக்கு எடுத்துகிட்டு போங்க. கூடவே வந்து தண்ணீரும் நாம் வந்து எடுத்துகிட்டு போகணும். இந்த தண்ணீர் வந்து வீட்டில இருந்தே நாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொன்னாக்கா இது வந்து கீழே போயிடும். அதனால் ஒரு பாட்டிலில் நீங்கள் வந்து தண்ணீரை எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த மஞ்சள் குங்குமம் காசு 1 ரூபாய் தான் போடணும், 5 ரூபாய் அந்த மாதிரி வேண்டாம். நீங்கள் வந்து ஃபாரினில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்கள் ஊரில் எந்த காசு இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய காசு. இப்போ இந்தியா அப்படின்னு பார்த்தா 1 ரூபாய் இங்கே இருக்குது. அதே மாதிரி அங்கே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எந்த காசு இருக்கோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அரச மரத்தடியில் வந்து போங்க. அங்கே வந்து இந்த பானைக்கு ஃபுல்லாக தண்ணீர் ஊற்றுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஃபுல்லாக தண்ணீர் ஊற்றிட்டு ஒரு பக்கமாக வச்சுடுங்க. அரச மரத்தடியில் கொஞ்சம் நல்லா பள்ளம் தோண்டுங்க. அதாவது ரொம்ப பெரிய பள்ளமும் வேண்டாம், சிறிய பள்ளமும் வேண்டாம். அந்த அரச மரத்தடியில் நாய்கள் வந்து அப்படியே காலால் சீச்சுக்கும். அதனால் அது வந்து மேலே வந்துடும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாகவே கொஞ்சம் பள்ளத்தை வந்து நோண்டுங்க. நோண்டி முடிச்சுட்டு இந்த பானையை கையில் வச்சுட்டு அரச மரத்தை வந்து நீங்கள் வலம் வாங்க. 3 முறை வலம் வந்து அரச மரத்தடியில் நின்று கையில் பானையை வச்சுட்டு மனதார வேண்டிக்கங்க. கடன்கள் முழுவதும் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது எந்த கடனாக இருந்தாலும் பரவாயில்லை, கடன்கள் அடையணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. கடன்கள் அடைவது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பணத்தை யார்கிட்டயாச்சும் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்காம மிகவும் இழுத்தடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியதற்கும் நாம் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். அந்த மாதிரி இருந்தால் அவர்களுடைய பெயர்களையும் நீங்கள் சொல்லிக்கோங்க. அடுத்து மகாலட்சுமி தாயார் எப்பொழுதும் எங்கள் வீட்டில் ஸ்திரமாக குடிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டி முடிச்சுட்டு இந்த பானையை தண்ணீரோடு அந்த பள்ளத்தில் வந்து வச்சுடுங்க. இதற்கு மேலே மூடி கீடி எதுவும் வேண்டாம். பானையை வந்து கடையிலேருந்து தனியாக வாங்கிட்டு வரக்கூடாது அப்படின்ற காரணத்தினால ஏதாவது கூட வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனால் வந்து நாம் அரச மரத்தடியில் வந்து வைக்கும்போது இதற்கு மேலே மூடி எதுவும் வேண்டாம். தண்ணீரோடு பானையை அந்த பள்ளத்தில் இறக்கிட்டு அப்படியே அந்த மண்ணை போட்டு நீங்கள் மூடிடுங்க. மூடிட்டு மூடின இடத்த வந்து 2 கைகளாலும் நமஸ்காரம் செய்துட்டு வீட்டுக்கு வாங்க. அவ்வளோதான். அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறை இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த தண்ணீர் நிறைந்த இந்த பானை பூமிக்கு அடியில், அதுவும் அரச மரத்தடியில் இருக்கும்போது இதன் மூலமாக நமக்கு ஒரு நல்ல அதிர்வலைகள் வீட்டில் வந்து ஏற்படும். யார் வந்து அரச மரத்தடியில் செய்தார்களோ அவர்களுடைய வீட்டில் நல்ல ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது வந்து ஏற்படும். ஏன்னா தண்ணீர் நிறைந்த குடம் நல்லது நமக்கு. அதே மாதிரி இதுவும் வந்து தண்ணீர் நிறைந்தது தான். முழுமையாக தண்ணீர் நாம் ஊற்றணும். நாம் வந்து அந்த பள்ளத்தில் வைப்பதற்கு முன்னாடி முழுமையாக தண்ணீர் ஊற்றணும். நாம் வந்து மண் போட்டு மூடும்போது இதில் மண் படும். அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் இந்த தண்ணீர் வந்து மகாலட்சுமி தயார். இந்த பானையில் நாம் ஊற்றி இந்த அரச மரத்தடியில் நாம் வைக்கும்போது இதன் மூலமாக கடன்கள் என்பது அடையும். வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து ஒரு முறை இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மிகவும் சிறப்பு பொருந்திய ஒரு அற்புதமான பரிகாரம். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஒரு அமாவாசை என்று இந்த பரிகாரம் செய்ய முடியல அப்படின்னா எந்த அமாவாசை வேண்டுமானாலும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். நாளை தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. நாளை வந்து அமாவாசை அப்படின்றதுனால உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். மேக்சிமம் நாளைக்கு ட்ரை பண்ணுங்க. முடியாதவர்கள் அடுத்த அமாவாசை கூட செய்யலாம். ஒரு முறை செய்தால் போதும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறை இந்த மாதிரி நீங்க செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல பலன்கள் என்பது ஏற்படும். நீங்க செய்வது மட்டும் இல்லாம உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவர்களும் செய்து பயனடையட்டும். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. பக்கத்திலே பெல் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மிஸ் ஆகாத பார்ப்பீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.